இதை சாப்பிட்டா எல்லாருக்குமே கேன்சர் தான் வரும். ஏன்னா அதில் இருக்கிறது பிளாஸ்டிக், சரிங்களா? அந்த பிளாஸ்டிக்கு மனுஷனுடைய உடம்புல போனால் என்ன ஆகும்? இந்த பிஸ்கெட் சாப்பிட்றத தயவு செஞ்சு எல்லாருமே அவாய்ட் பண்ணுங்கள் இனிமேல். மேரி கோல்டு பாருங்கள், இந்த பிஸ்கெட் பேக்கெட்டை கூட நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். அதுலேருந்து எடுத்த பிஸ்கெட்ஸ் தான் இது, தெரியுதுங்களா? பாருங்கள், இன்னொரு பிஸ்கெட் பக்கத்தில் வைப்பேன், அதை பாருங்கள். இது பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் எதனா அவங்க சொல்கிறவங்க 1000 சொல்லுவாங்க, சரிங்களா? நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு தீர்வை இது காணணும். பணம் சம்பாதிக்கிறவங்க இது வரையும் வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாரிச்சிட்டு தான் இருக்காங்க. நான் அவங்கள குறை சொல்லலை. நீங்கள் சம்பாதிக்கிறத 5